சோதனைகளை மனிதர்களால் தோற்கடிக்க முடியாது. கண்களால் வடியும் கண்ணீரால் தோற்கடிக்கலாம். பசித்திருந்து நோம்பிருந்து தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் சுஜூதில் தலையை வைத்து தோற்கடிக்கலாம். மஹ்தியுடைய காலத்திலே ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய வாப்பா மஹ்தி, அபு ஜாஃபர் மன்சூருடைய மகன் மஹ்தி, அப்பாசிய ஹிலாஃபத். சகோதரர்களே, இந்த பூமியில் மூன்றில் ஒரு பகுதியை ஆண்டவர்கள் முஸ்லிம்கள். மஹ்தியுடைய காலத்திலே பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. எவ்வாறான பஞ்சம் தெரியுமா? மக்கள் நாய்களையும் பூனைகளையும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். சாப்பிடுவதற்கு எந்த வசதியும் இல்லை. இந்த நேரம் மஹ்தியை தன்னுடைய வேலைக்காரர் சொல்கிறார், மஹ்தி அவர்களே, ஹலீஃபா அவர்களே, இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் தலைவர், நீங்கள் சுஜூதிலே இருந்து அழ வேண்டும், உங்களுடைய கண்ணீர் தான் இதற்கு பதில் சொல்லும். நீண்ட சம்பவம். சம்பவம் சொல்வது நோக்கம் அல்ல, தீர்வை தேடுவதுதான் நோக்கம். மஹ்தி என்ன செய்தார்? தொழத் தொடங்கினார். நடுநிசியிலே எழும்பி சுஜூதிலிருந்து அழத் தொடங்கினார். முசல்லா நிறைய அழுகை, கண்ணீர் வடிய ஆரம்பிக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ் சில காலங்களுக்குள் அல்லாஹ் மாற்றத்தை உருவாக்கி விட்டார். முழு அப்பாசிய ஆட்சியிலும் மழை பெய்ய ஆரம்பித்தது. அல்லாஹ் பரக்கத்தை உருவாக்கினான் மஹ்தியுடைய காலத்திலே. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித் தருகிறான், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மரணத்துக்கு பிறகு இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கை, அதிலே உங்களை பார்த்துக் கொள்ளுவேன். தஸ்லா நாரன் ஹாமியா, சுடக்கூடிய உலகத்துடைய நெருப்பை விட 69 மடங்கு கடினமான நெருப்பிலே நீங்கள் நுழைவீர்கள். துஸ்கா மின் ஐனின் ஆனியா, துஸ்கா மின் ஐனின் ஆனியா. அங்கு மிக சூடான, மிக சூடான தண்ணீர் தான் உங்களுக்கு குடிக்க கொடுக்கப்படும். நீங்க குடிக்கிறதல்ல, எந்த சின்ன பிள்ளையும் மருந்து குடிக்கிறதல்ல, மருந்து குடிக்க கொடுக்கப்படுறது. சிறுபிராயத்திலே மருந்து எவ்வாறு குடிப்பது? தாய் ரெண்டு கையையும் ரெண்டு காலை வாய்களுக்குள் விரலை நுழைவித்து கரண்டியை இரண்டு பற்களுக்கு மலக்குகள் குடிக்க கொடுப்பார்கள். அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். உலகத்துடைய முழு நிலைமையும் மாறலாம், ஏதும் நடக்கலாம். சகோதரர்களே, திடீரென்று இருக்கும் பொழுதுதான் வானம் வெடிக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த நேரம், இந்த 12:30, 12:45, 1 மணிக்கு வானம் வெடித்தால் எவ்வாறு இருக்கும்? இது குர்ஆனில் உள்ளது. இத ஸமாஉ இன்ஷக்கத். வானம் வெடிக்குதாம், எங்க ஓட, எங்க ஓட சகோதரர்களே? திடீரென்று இருக்கும் பொழுதுதான் وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ, கடல் பத்த தொடங்கும். திடீரென்று தான் முழுதும். சொல்லிவிட்டு வாரதில்லை சகோதரர்களே. இது எங்களுடைய குர்ஆனுக்குள் இருக்கிறது, குர்ஆனுக்குள் இருக்கிறது. திடீரென்று தான் மரணம் வருவதும் திடீரென்று தான். எந்த நேரமும் தயார் நிலையில் இருப்பவர்கள் தான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள். எந்த நேரமும் எனக்கு அடுத்த நிமிடம் இது நடக்கலாம், இவன் தான் முஸ்லிம், இவர்தான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர். அல்லாஹ் சொல்கிறான், நரகத்திலே ஜெயில்ல உட்கார்ந்து புட்டுவத்தில் இருக்கிற மாதிரி உட்கார்றதல்ல, நரகத்தில் போடப்பட்டு துஸ்கா மின் ஐனின் ஆனியா லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் ضرீع. உங்களுக்கான சாப்பாடு லரி என்ற முல்லை தவிர வேறு சாப்பாடு கிடையாது. ஒட்டகம் கூட அந்த லரியை சாப்பிடாது. அந்த அளவு துர்நாற்றம், அந்த அளவு முள்ளு, அதுதான் உங்களுக்கு சாப்பாடு. லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. அதை சாப்பிடுவதால் கொழுக்கவும் மாட்டீர்கள், பசியும் போகாது. சகோதரர்களே, உலகத்தில் வந்தது எதற்காக? உலகத்தில் நாம் வரவில்லை, ஒருவன் அனுப்பினான், அவன்தான் அல்லாஹ். நாம் தாயுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது நமக்கு தெரியுமா? அனுப்பின ஒருவன் இருக்கிறான், அவன் எடுப்பான் எங்களை இன்ஷா அல்லாஹ். அந்த அல்லாஹுடம் போகும் பொழுது சகோதரிகளே, சீதேவியாக போக வேண்டும். அல்லாஹுடம் செல்லும் பொழுது சீதேவியாக செல்ல வேண்டும். அல்லாஹ் ஒரு கூட்டம் இவ்வாறு உலகத்திலே, மற்ற கூட்டம் அல்லாஹ் சொல்கிறான், வுஜூஹு யௌமஇதின் நாஇமா லிஸஅஇஹா ராதியா ஃபீ ஜன்னத்தின் ஆலியா லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா ஃபீஹா ஐனுன் ஜாரியா ஃபீஹா சுருருன் மர்ஃபூஆ وأكواب موضوعة ونمارق مسفوفة وزرابي مبثوثة. சகோதரர்களே, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உலக மனிதர்களே, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை உலகம் அல்ல. வாழ்க்கை என்பது மரணத்துக்கு பிறகு ஆரம்பிப்பதுதான் வாழ்க்கை. இதை நம்புங்கள், இதை நம்புங்கள். மறைவான விடயம் இவைகள். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து நீங்கள் மரணித்தால் உங்களுடைய முகம் வுஜூஹு யௌமைதின் நாஇமா, உங்களுடைய முகம் செழிப்பாக இருக்கும். உங்களுடைய முகம் செழிப்பாக, சிரித்த முகம். சிரிக்கிறது அங்கதான். மரணத்துக்கு பிறகு சிரிக்க தொடங்கினா சகோதரர்களே, அந்த சிரிப்பு முடிகிறது இல்லை. நீங்க கேட்கலாம், மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்குதா? அதுதானே வாழ்க்கை. உலகம் என்ன வாழ்க்கை? குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கை அதுதானே சகோதரர்களே. அந்த வாழ்க்கை தானே நிரந்தரமான வாழ்க்கை. இந்த உலகத்துடைய முதல் மனிதர் யார்? ஆதம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் வாழ்ந்தது 1000 ஆண்டுகள் தான். ஆனால் இன்று அவர் கபருக்குள் கிட்டத்தட்ட 7000 8000 ஆண்டுகள் கபருக்குள். எந்த வாழ்க்கை பெரியது? ஈருலக தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் வாழ்ந்தது 63 ஆண்டுகள் தான். ஆனால் மண்ணுக்குள் தற்பொழுது 1400 ஆண்டுகள் மண்ணுக்குள். எந்த வாழ்க்கை பெரியது சகோதரர்களே? எந்த வாழ்க்கை பெரியது? உலகம் வாழ்க்கையே இல்லையே. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் 60 ஆண்டுகள் வாழ்க்கையா? உலக வரலாற்றை படியுங்கள். அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய அடிப்படையில் சகோதரர்களே, நாளை ரமலான் வருகிறது, இரவோடு ரமலான் ஆரம்பிக்கின்றது. எந்த குறைவும் செய்து விடாதீர்கள் இபாதத்துகளிலே. அது பள்ளியில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நோன்பு பிடிப்பது, தராவீஹ் தொழுவது, குர்ஆன் ஓதுவது, சதகாக்கள் கொடுப்பது, இஃப்தார்களுக்கு உதவி செய்வது, சஹர்களுக்கு உதவி செய்வது, ஜகாத் கொடுப்பது, முழு அமல்கள், மற்ற மனிதர்களோடு நல்ல குணத்தோடு நடப்பது. அல்லாஹ் முழு உலக மனிதர்களுடைய நோன்பை வைத்து அல்லாஹ் முசீபத்துகளை இல்லாமலாக்கலாம், சோதனைகளை இல்லாமலாக்கலாம். அல்லாஹ் சொல்கிறார், எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து என்னிடம் வந்தீர்கள் என்றால் வுஜூஹு யௌமைதின் நாஇமா, உங்களுடைய முகம் பசுமையான, சிரிக்கக்கூடிய, இலங்கக்கூடிய முகமாக உங்களுடைய முகம் மாறும் மரணத்துக்கு பிறகு. லிசாஇஹா ராதியா, ஏன் உலகத்தில் பட்ட கஷ்டங்களை எல்லாம் பொருந்திய கல்பாக மாறும். முகத்திலையும் சிரிப்பு, கல்புலையும் சந்தோஷம். அமலால் மாத்திரம்தான், வேறொன்றும் அல்ல சகோதரர்களே. லிசாஇஹா ராதியா. அல்லாஹ் எட்டு வகையான இன்பங்களை சொல்கிறான், வாக்களிக்கின்றான். ஒரு அரசியல்வாதி அரசியலில் இறங்குவதற்கு முன்னால் அவருக்கு தெரியும், நான் வெற்றி அடைந்தால் எனக்குரிய சம்பளம் என்ன, எனக்குரிய வாகனம் என்ன, எனக்குரிய ஃபெசிலிட்டிஸ்கள் என்ன, அவருக்கு தெரியும். இரவு பகலாக பாடுபடுவார், இரவு பகலாக பாடுபடுவார். தன்னிடம் இருக்கும் அவ்வளோ பணத்தையும் செலவழிப்பார். ஏன்? அந்த கதிரையை நான் அடைய வேண்டும், பார்லிமெண்ட்லே ஒரு சீட்டை நான் எடுக்க வேண்டும், எடுத்தால் இவ்வளோ இன்பங்கள். அல்லாஹ் வாக்கு தாரான் சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக வாழுங்கள், எட்டு வகையான இன்பங்களை உங்களுக்கு நான் தருவேன். அதில் முதல் இன்பம் தான் உங்களுடைய முகம் சிரிக்கிறது. சிரிப்பது பாக்கியம் கியாமத்திலே, மரணத்துக்கு பிறகு சிரிப்பது. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية. அல்லாஹ் சொல்கிறார், உங்களுக்கு உயர்ந்த உயர்ந்த சொர்க்கம். 5 பேச்சஸ், 1 ஏக்கர், 2 ஏக்கர் அல்ல மாளிகைகள் எல்லாம் சொர்க்கத்திலே. சொர்க்கத்திலே உள்ள மாளிகை ஆலியா, ஆலியா, ஆலியா என்றால் அவ்வளோ உயரம். ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது, சித்தூன மீலா, 60 மைல். ஒரு ஆளுக்கு கொடுக்கக்கூடிய பங்களா 60 மைல். புர்னே சுல்தான்ட்ட கூட அவ்வாறு இல்லை, கிடையாது. வெள்ளை மாளிகை கூட அமெரிக்காவுடைய அவ்வாறு கிடையாது. 60 மைல் ஒரு ஆளுக்குரிய பங்களா. ஃபீ ஜன்னத்தின் ஆலியா லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா. அல்லாஹ் சொல்கிறான், எந்த வீண் பேச்சையும் கேட்க மாட்டேன். அதனால தான் நோம்ப அல்லாஹ்வுக்காக பிடிங்க சகோதரர்களே, வேற யாருக்காக நோன்பு பிடிக்கிறது இல்லை. பசித்திருக்கிறது, தாகித்திருக்கிறது அல்லாஹ்வுக்காக. இரவை நின்று வணங்குறது அல்லாஹ்வுக்காக. அது பள்ளியில் இருக்கலாம், அது வீட்டில் இருக்கலாம், தனி அறையில் இருக்கலாம், எங்கும் இருக்கலாம், அல்லாஹ்வுக்காக. மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாப. நபி அவர்கள் சொன்னார்கள், யார் ஈமானோடும் நன்மையை நாடியும் நோன்பு பிடிப்பாரோ அவருடைய பாவம் தான் மன்னிக்கப்படும். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன். இந்த மூணு ஹதீஸுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவித்த வார்த்தை ஈமான், இஹ்திசாப். ஈமான் அல்லாஹ், இஹ்திசாப் இவ்வளோ பெரிய 8 வகையான இன்பம் எனக்கு இருக்குது என்று நன்மையை நாடி அமல் செய்து.
அல்லாஹ் சொல்கிறார், லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா, எந்த வீண் பேச்சையும் கேட்க மாட்டீர்கள், அவ்வளோ நிம்மதியாக சொர்க்கத்தில் வாழுவீர்கள்.
லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா ஃபீஹா ஐனுன் ஜாரியா.
உங்களோட சொர்க்கத்துக்குள்ள ஊற்றுகள், தஸ்னீம் என்ற ஊற்று, சல்சபீல் என்ற ஊற்று உங்களோட சொர்க்கத்துக்குள் பீரிட்டு பாயும். ஊற்றுகளை பார்க்கிறதுக்கு நுவரெலியாக்கு போகணும், ரம்பொடைக்கு போகணும். ஊற்றுகளை பார்க்கிறதுக்கு உங்களோட சொர்க்கத்துக்குள் அல்லாஹ் சொல்கிறான்,
ஃபீஹா ஐனுன் ஜாரியா,
உங்களோட சொர்க்கத்துக்குள் ஊற்றுகள்.
ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ,
உயர்ந்த உயர்ந்த கட்டில்கள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. நீங்க ரெடியா? அல்லாஹ் கேட்கிறார்.
ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ வஅக்வாபும் மவ்தூஆ.
ஐந்தாவது இன்பம், அனைத்து கிளாஸ், பிளேட், ஜக் எல்லா செட்டும் வைக்கப்பட்டிருக்கு. நீங்க வாங்க, அவ்வளவுதான், நீங்க வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் அவ்வாறு வாழ்ந்து காட்டினார்கள்.